குறுக்குத்துறை.
இல்லம்மா, அங்கிருந்து
எப்படியாவது விடுதலை பண்ணுங்க, நீங்கள் நாங்கள் வெளியே வரணும், அதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவோம்.
கொஞ்சம் கவனிக்கலாமா? ஏமா
அங்கே இருக்க மக்களுக்கு இது மட்டும்தான் சொல்றாங்க.
ஏன் அவங்க சொன்னது
அவங்களுக்கு அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குன்னே தெரியல.
நடக்குதுன்னு ஒன்றும் தெரியல.
சரிவானே? உங்களுக்கு தெரிஞ்சா என்ன நடந்துகிட்டு இருக்கு, யாரு என்ன பண்ணுதாங்கிறது உங்களுக்கு
சொல்லி எங்களுக்கு தெரியுது.
இல்ல. உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்க யாரு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஃபாதர் என்ன பண்றாங்க,
நம்ம இப்போ எங்களுக்கு தெரிஞ்சது என்னன்னா, இவங்க தண்டனையை குறைக்கிறதுக்காக பத்து லட்ச ரூபாய் செலவு பண்ணி தண்டனையை குறைச்சதாகவும் தகவல் கிடைச்சிருக்கு.
கையை தள்ளி பா, உள்ள உள்ள கை வருது.
சிஎம்மும் உடனடியாக என்ன பண்ணாங்க, வெளியுறவுத்துறை அமைச்சர். நம்ம பண்ண முடியாமா? நம்ம முதலமைச்சர் நேரடியா அந்த நாட்டை கூப்பிட்டு உடனே விடு, இல்லை விட விடாத அப்படின்லாம் சொல்ல முடியாது. யார் மகா ஜெனிவாவில் இருக்கா, அவ ஐஎஃப்எஸ்.
சொன்னீங்க இல்லையா?
சொன்னீங்க இல்லையா? நீங்கள் வந்த எனக்கு
உடனே அவகிட்ட ஃபோன் போட்டு பேசி அவ தான் அங்கே என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற காலத்துல ஆறு மாத தண்டனையை உடனே அப்பீல் பண்ணி குறைக்க சொல்லி கேட்டாங்க.
மூணு மாதம்.
பாதிப்பு இல்லாமல் நாங்கள் தூக்கி கொண்டு வந்துடலாங்கிற ஒரு நம்பிக்கை மட்டும்தான் எங்கிட்ட இருக்கு. அது நம்ம கவர்மெண்ட் இவ்வளோ வேகமாக முயற்சி எடுத்ததுனால தான் பண்ணிட்டோம் அப்படிங்கிறது இல்லை. அப்புறம் நான் வெளிநாடு போகிறதுக்கு முன்னால முதல்வரை பார்த்து ஒரு சவால் கொடுத்து அந்த குடும்பங்களெல்லாம் ரொம்ப இருந்து தான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவீங்க இந்த விஷயத்த. ஓஹோ, இதான் நடக்கும், இப்படி தான் பண்ண முடியும்னு சொல்ல கடவுள் இதோட விட்டாவே கோடி நன்மைன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா அதில் உள்ள வரல அப்படின்னா பேப்பர் தரல அப்படின்னா அப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் வந்த அன்னைக்கு தான் உங்கள்கிட்ட என்ன செய்யணும், பேப்பர்
விஷயம் எடுத்து.
மூன்று லட்சம் ரூபா கலைஞர் வீட்டில் நம்ம சொல்லி சொல்லுவோம். அந்த பகுதியில் பட்டா இல்லாமல் வீடும் இல்லாமல் நிலமும் இல்லாமல் இருக்காங்க. திருநெல்வேலி திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இடிந்தகரை மீனவர்கள் இருபத்தெட்டு பேர் ஈரான் நாட்டிற்கு மீன்பிடிக்க சென்றார்கள். அவர்கள் அருகில் உள்ள பக்ரைன் நாட்டு எல்லைக்கு மீன்பிடிக்க சென்றதாக அவர்கள் கைது செய்யப்பட்டு பக்ரைன் நாட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள்.
இந்த தகவல் மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவருடைய கவனத்திற்கு, சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நான் அவருடைய கவனத்திற்கு எடுத்துச் சொன்னேன். உடனடியாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்திய வெளியுறவுத்துறை அமை அமைச்சர் மாண்புமிகு ஜெய்சங்கர் அவருடைய கவனத்திற்கு சொல்லி உடனடியாக அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதற்குள் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அரபு நாடுகளில் உடனடியாக விசாரித்து தண்டனை வழங்கி விடுவார்கள். அந்த அடிப்படையில் அவர்களுக்கு ஆறு மாத தண்டனை வழங்கப்பட்டிருந்தது. மீண்டும் அந்த வழக்கை மேல்முறையீடு செய்து மறுபரிசீலனை செய்து கருணையோடு அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று இந்திய அரசு சார்பாக கேட்டுக்கொள்ளப்பட்டது. அதன் அடிப்படையில் ஆறு மாத சிறை தண்டனையை மூன்று மாதமாக குறைக்கப்பட்டிருக்கின்றது. அவர்களுக்கு அந்த வீடுகளில் வாழ்வாதாரம் இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள் என்று மாண்புமிகு முதல்வருடைய கவனத்திற்கு சொன்னதும், ஒவ்வொருவருடைய குடும்பத்திற்கும் தினம் முன்னூற்றி ஐம்பது ரூபாய் வீதம், எவ்வளவு காலம் அவர்கள் சிறையில் இருந்தார்களோ அந்த கால அளவுக்கு அவர்களுக்கு முன்னூற்றி ஐம்பது ரூபாய் வீதம் உதவி கொடுப்பதற்கு மாண்புமிகு முதல்வர் உத்தரவிட்டு நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அதன் பேரில் ஆணை பிறப்பிக்கப்பட்டு இன்று அவர்களுடைய வங்கி கணக்குகளில் ஒரு மாத காலத்திற்கு முப்பது நாட்களுக்குரிய பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் அவர்களுடைய வங்கி கணக்குகளில் இன்று வழங்கப்படும். தொடர்ந்து மேலும் எத்தனை நாட்கள் அவர்கள் இருந்தார்கள் என்பதை கணக்கிட்டு அந்த நிதியும் தினம் முன்னூற்றி ஐம்பது ரூபாய் வீதம் அந்த குடும்பத்திற்கு வழங்கப்படும். மிக விரைவிலேயே அவர்கள் விடுதலையாகி இந்தியாவுக்கு வரவும், இந்தியாவில் தமிழ்நாட்டிலிருந்து அவர்களுடைய இல்லம் வரை செல்கின்ற முழு செலவையும் நாங்களே ஏற்றுக்கொள்வோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வழக்கு இப்போ வழக்கு இவங்க மேல இருக்குல்ல சார், அதுக்கு எந்த நிலையில இருக்கு? சில கூடங்குளம் அணு உலை போராட்டம்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் தேர்தலுக்கு, சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாலேயே கூடங்குளம் அணு உலை சார்பாக, அதுபோல் நம்முடைய இடிந்தகரை பகுதியில் உள்ள மக்கள், கடற்கரை மீனவ மக்கள், இந்த ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியில் உள்ள பல காவல் நிலையங்களில் அவர்கள் மீது வழக்கு பதியப்பட்டிருந்தது. வழக்கு உண்மைக்கு புறம்பான வழக்கு என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம், பத்திரிகையாளர்களாகிய உங்களுக்கும் தெரியும். அவர்கள் தன்னை வருத்தி உண்ணாவிரதம் இருந்தார்கள் காந்திய வழியில். ஆனால் அவர்கள் மீது பொய்யாக இளம் பெண்கள், இளைஞர்கள், படித்தவர்கள் மீது வழக்கை போட்டு அவர்களை பணிய வைக்க வேண்டும் என்பதற்காக செய்தார்கள். ஆண்டு ஆண்டு கணக்காக அவர்கள் உண்ணாவிரதம் இருந்தார்கள். எந்த பேருந்தையோ அல்லது எந்த பொது சொத்தையோ யாருக்கும் இடையூறு இல்லாமல் தான் இருந்தார்கள். ஆகவே முதல்வர் பொறுப்பேற்றதும் உடனடியாக முதல்வருடைய கவனத்திற்கு சொன்னோம். அப்போது இருந்த காவல்துறை அதிகாரிகள் பல வழக்குகளை அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு வராமல் ஒரு சில வழக்குகளை மட்டும், காரணம் அவர்கள்தான் வழக்கு பதிவு செய்யும் போது இருந்த காவல்துறை அதிகாரிகள் என்ற காரணத்தினால் அவர்கள் பாதிக்கு மேற்பட்ட வழக்குகளை மறைத்து விட்டார்கள். நாங்கள் எல்லா வழக்குகளையும் ஏற்கனவே கொடுத்ததை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தள்ளுபடி செய்து விட்டார்கள். மீண்டும் பல வழக்கு இருக்கிறது என்று வந்த பின்புதான் இப்போது நம்முடைய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், மாவட்ட ஆட்சியர், வள்ளியூர் டிஎஸ்பி அவர்கள் மூலமாக இன்னும் என்னென்ன வழக்குகள் இவ்வாறு உண்மைக்கு புறம்பான புனையப்பட்ட வழக்குகள் என்ன இருக்கிறது என்பதையெல்லாம் எடுத்து நம்முடைய மாண்புமிகு முதல்வருடைய கவனத்திற்கு எடுத்துச் சென்றிருக்கிறோம். துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. விரைவிலேயே நல்ல பலன் கிடைக்கும்.
என்னுடைய கணவர் அபினாஷ் மொத்தமா இருபத்தெட்டு பேர் எங்க ஊர்ல இருந்து கடந்த மூணு மாசத்துக்கு முன்னாடி தொழில் பார்க்க போன இடத்துல மாட்டிட்டாங்க. இப்போ அவங்க வந்து அடுத்த மாசம் பத்தாம் தேதி ரிலீஸுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா எங்களுக்கு கிறிஸ்துமஸ்க்கு முன்னாடி அவங்க வந்து ஆகணும். அதே மாதிரி அவங்களுடைய அவங்க உள்ள மாட்டினதால எங்க குடும்பத்துக்கு பெரும் பெரிய இழப்பீடு. என்னுடைய பையனை கூட இப்ப நான் டெங்கு காய்ச்சல்ல சுகம் இல்லாம ஹாஸ்பிட்டல்ல வச்சு அவனுக்கு சரியில்லாம வந்து அந்த அவனுக்கு கொடுத்த மருந்து மாத்திரையோட எஃபெக்ட்னா பைசா காசுக்கு உதவி இல்லாதனால கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல பார்த்து அதனால அவனுக்கு கால்ல பாதிப்பாகி இப்ப நான் பழையபடி வச்சிருக்கேன். அதுக்கெல்லாம் என் புருஷன் இருந்தா நான் யார்கிட்டையும் கையேந்த வேண்டிய அவசியம் இருக்காது. அதே மாதிரி எங்களுக்கு கவர்மெண்ட் அவங்களால முடிஞ்ச நிதி உதவி தரணும். கலைஞர் ஆட்சியில நாற்பத்தெட்டு பேர் க கத்தார் சிறையில மாட்டிருக்கும் போது அவங்கள வந்து கலைஞர் வெளியே எடுத்து அவங்களுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் வரை நிதி உதவி கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி இப்ப இருக்க அரசு எங்களுக்கு எந்த எங்க பிள்ளைகளோ எங்க புருஷன் எல்லாரும் இங்க வந்தாலும் போக முடியாது. எங்க வீட்டினுடைய கஷ்டத்தினால எங்க பிள்ளைகளும் எங்க வெளிநாடு போக முடியாத சூழ்நிலையில அங்கிருந்து இங்க வரப்போறோம். அதனால எங்களுக்கு ஒரு தொழில் செய்யறதுக்கு, எங்க குடும்ப வருவாய் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கிறதுக்கு கவர்மெண்ட் எங்களுக்கு போதிய நிதி உதவி தரணும். இப்ப பண்ணிருக்கிறது ஒரு நேரம் அப்பா ஐயா அவருடைய மகன் ஒரு நேரம் வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் அவங்க ஒரு ஒரு மூடை அரிசி கொடுத்திருந்தாங்க. இப்படி கொஞ்சம் பேருக்கு ஒரு ஃபாதர் மூலமா ஒரு கொஞ்சம் அரிசி கொஞ்சம் மளிகை சாமான் அப்படி கொடுத்திருந்தாங்க. அரசு கொடுத்திருந்தது வந்து இப்போ தினக்கூலிங்கிறத மூலமா ஒரு முன்னூத்தி ஐம்பது ரூபா டெய்லி வச்சு ஒரு பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் இப்ப கொடுத்திருக்காங்க. மூணு மாசத்துக்கு அது யாருங்கிற மாதிரி எங்களுக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு இது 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 இதுவும் போக எங்களுக்கு நிதி உதவிங்கிற ஒண்ணு தந்து எங்க வாழ்வாதாரத்துக்கு அவங்க போதிய உதவி தகுந்த ஹெல்ப் எல்லாம் அவங்க பண்ணாங்க.